எங்க கிட்ட எங்க ஊர்ல இங்க ஒரே ஒரு சாதி இருக்கு, ஒரே ஒரு சாதி இருக்கு, அது மனுஷ சாதி. மோடி மூஞ்சி செத்துருச்சு. எங்க ஊர்ல ஒரே ஒரு சாதி தாங்க, அது மனுஷ சாதி. எங்க ஊர்ல ஒரே ஒரு மதம் தான், அது அன்பின் மதம். எத்தனை மதச்சண்டை இழுத்து விட்டீங்க, எத்தனை கலவரத்தை தூண்டுனீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு வன்மத்தை கொட்டுனீங்க, எத்தனை லட்சம் இஸ்லாமியர்கள் சிறைக்குள்ள கிடக்குறாங்க. அப்ப நீங்க எல்லாம் என்ன ஆளுங்கடா? அதான் அந்த கேள்வியே. எங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு மதம் தான் இருக்கு, அது அன்பின் மதம். எங்களுக்கு ஒரே ஒரு மொழி தாங்க இருக்கு, அது இதயம் பேசுகிற மொழி. எங்களுக்கு ஒரே ஒரு மொழி தான், அது எங்க இதயம் பேசுற மொழி. மொழியை திணிச்சு ஒரு இனத்தை அடிமையாக்கி ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை ஒழிக்கிற வேலையெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு தான் அதுக்கு பொருள். ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறாரு, அது பரபிரம்மம் அப்படின்றாங்க. அப்ப என்னன்னா கடவுள் என்கிற ஒரு சக்தி இருக்கு. அது அல்லாவாவும் இருக்கலாம், இயேசுவாவும் இருக்கலாம், முருகனாவும் இருக்கலாம், பிள்ளையாராவும் இருக்கலாம். ஏதோ ஒரு சக்தி, அதுதான் பிரம்மம், அதுதான் உச்சத்துல.